Madurai bypass சாலை போடி லைன் பாலத்தின் மீது madurai Pazhanganatham பகுதியில் இருந்து காளவாசல் செல்லும் வழியில் நின்று கொண்டிருந்த கார் மீது ஆட்டோ மோதி ஆட்டோ கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர் கையில் காயம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து நூற்று எட்டு அவசர கால ஊர்தி வரவழைக்கப்பட்டு ஆட்டோ டிரைவர் சிகிச்சைக்காக madurai அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். காரில் பயணம் செய்த தம்பதியினர் காயம் இன்றி உயிர் தப்பினர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திடீர் நகர் போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் ஆட்டோ மற்றும் விபத்துக்குள்ளான காரை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விபத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து போலீசார் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். செய்தியாளர் we. Kalamegam.
இந்தா எடுக்க சொல்லு, எடுக்க சொல்லு, எடுக்க சொல்லு. வாணே வாணே வாணே, இடம் இருக்குண்ணே, போனே போட்டுமுனே போட்டுமுனே, வரலாம், வாங்க வாங்க. பின்ன வண்டி உங்க பின்னாடியே கொடுத்துட்டாப்லையா?
ஆமா, அதுக்கு பின்னாடி விட்டு வண்டி முன்னாடி மூவ் ஆயிடுச்சு.
ஏ வேற என்னென்ன வண்டிண்ணே?
ஏன் நிக்கிறேன் தெரியாதா? வண்டி நிக்கிறது.
அண்ணே அப்படியே ரிவர்ஸ் போங்கண்ணே. அண்ணே பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போ, போட்டு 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 அப்படியே போனேன்.